Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்குமோ ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு உயிரியல் தாவரவியல் ஒரு செல் வாழ்வியல் அலகு மற்றும் தாவரவியல் உயிரி மூலக்கூறுகள் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுக தான் பார்க்க போகிறோம். 50 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 50. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். 10 கேள்விகள் விடையுடன் பார்த்துட்டோம். ஒவ்வொரு கேள்விகளையும் 4 பிரிவு இருக்கும் மற்றும் சரியான விடையை நீங்கள் சூஸ் பண்ணி எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுத்துருக்கோம். ரெட் கலரில் மென்ஷாக இருக்கிறதா கரெக்டான ஆன்சர். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கோ. நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிவிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க சொல்லுங்கள். அண்ட் then visit பண்ணி பார்க்க சொல்லுங்கள். 30 கேள்விகள் பதிலுடன் பார்த்துட்டோம். இனி 20 கேள்விகள் தான். 32வது கொஸ்டின் பாருங்கள். சரியான ஜோடியை கண்டுபிடி அப்படின்னு தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions. அதில் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். இப்போ ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பாடத்துக்கு கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் இந்த பாடத்துக்கு அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு வரோம். செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.